Tamil Puthandu Rasipalan, Vishwavasu வருஷத்திய ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த தமிழ் ஆண்டில் நான்கு கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது. சித்திரை மாதம் தொடங்கிய பிறகு ஒரு மாதத்தில் குரு பகவான் பயிற்சி, உடனே ராகு கேது பயிற்சி. ஆல்ரெடி சனி பகவான் வந்து பயிற்சி ஆயிட்டார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியான பிறகு இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார். அதே மாதிரி ராகு கேது, ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விதிவிலக்குகள் உண்டு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகத்தை தான் நம்ம பார்க்கணும். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. சனி பகவான் வந்து ராகுவுக்கு ரெண்டாம் இடத்துல. அப்போ ராகு பகவான் நல்லாவே இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அது மாதாந்திர கோள், ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறிட்டே இருக்கும் அந்த கேதுவோட பலன்கள். ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரே மாதிரியே தான் இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே. இந்த நான்கு கிரகங்கள், மற்றபடி மாதாந்திர கோள்கள், தினக்கோள். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மிதுன ராசி, மிருகசிரட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ரெண்டு வருடத்தை எடுத்துக்கிறேன். மிதுன ராசியில மூன்று நான்கு பாதங்கள் மட்டும்தான். தசாபுத்தி இருப்புக்களா ரெண்டு வருடம் எடுத்துக்கிட்டா அதன் பிறகு ராகு தசை பதினெட்டு வருடம். இரண்டு ப்ளஸ் ஒரு பதினெட்டு இருபது, இருபது வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். இப்போ இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு படிக்கிற காலகட்டத்தில் இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் ராகு தசை நடக்குது. இந்த ராகு தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் ஒரு நல்ல யோகமான தசையாக அமையும். இந்த வருஷம் அவயோக தசையாக இருந்தால் கூட யோகம் செஞ்சிடும் படிக்கிற காலகட்டத்தில். ஏன்னா நான்கு கிரகங்கள் நல்ல ஒரு இடத்துல உட்காந்துருக்கு. பத்தாம் இடத்துல சனி, ஜென்ம ராசியில் குரு, மூணாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான். மற்றபடி மாதாந்திர கோள்கள், தினக்கோள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல அமைப்பு தான். தசாபுத்தி ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலர் மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், படிப்பில் டிஸ்டர்ப் ஆகிருக்கலாம். படிப்பு ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி. ஜென்ம ராசிக்கு குரு மட்டுமே இந்த வருடத்தில் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கும் உடல்நிலை ரீதியாக. ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது, உடல்நிலை ரீதியாக கொஞ்சம் தொந்தரவுகள் உண்டு. அது கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துட்டீங்கன்னாக்கா பிரச்சனை இல்லை. மற்றபடி வேலை வாய்ப்பெல்லாம் ஓகே. இந்த பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு சிறப்பு. குடும்ப சூழ்நிலை காரணமாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு, படிப்புக்கு உங்களுக்கு பணம் தேவைன்றதுனால ஒரு சிலர் வந்து பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் நல்ல வளர்ச்சி. ஏன்னா இந்த டைமில் ஒரு நாள் வேலை இல்லைனா கூட ஒரு நாள் வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலை போயிட்டுருக்கீங்களா, அந்த வேலை நல்லாவே போகும். ராகு தசையில் இருபது வயசுக்கு மேலே முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த குரு தசையில் இது ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி இந்த ராசிக்கு இந்த லக்னத்துக்கு நன்மை செய்யாது குரு பகவான். ஏன்னா அந்த ராசியே பார்க்கிறார். ஜென்ம ராசியாக வந்தாலும் குரு பகவான் அந்த ராசியே ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். ஏழாம் பார்வை அப்படிங்கிறது அந்த இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் டாமினேட் பண்ணும் அந்த இடத்துல கிரகங்கள் வரும்போது. ஆனால் சொந்த வீட்டை பார்க்கறதுனால சிறப்புன்னு எடுத்துக்கலாம். இப்போ வேலை வாய்ப்புக்காக நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு வேலை சிறப்பாக அமைஞ்சிரும். இந்த விஸ்வாவசு வருஷம் அப்படிங்கிறது ஒரு சுபிட்சமான ஆண்டு. கோச்சார ரீதியாக நகரக்கூடிய அத்தனை கிரகங்களும் சிறப்பாக இருக்குது. இந்த காலத்தில் ஒரு வேலை தேடிட்டு இருப்பீங்க, அந்த வேலை கிடைக்கும். வேலையில் நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா குருதசை ஒரு சில பேருக்கு வந்து தடங்களாக இருக்கும். உங்களுக்கு தசை சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் நிறைய தடைகளை கொடுத்துட்டே வரும். திடீர் வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த ஆண்டு. திடீர் யோகம், அதாவது நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு ஒரு வேலை கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல சனி வீடு கொடுத்த ஜென்ம ராசியில் இருந்தாலும் அந்த மன உளைச்சல்கள்லாம் இருக்காது. நீங்கள் எதை பற்றி இது வரைக்கும் கவலைப்பட்டுன்னு வரீங்களோ அந்த கவலையெல்லாம் இருக்காது. இப்போ வேலை ரீதியாக ஒரு கவலை இருக்கலாம், எதிர்காலத்தை பற்றி ஒரு கவலை இருக்கலாம், அந்த கவலை இருக்காது. தன்னம்பிக்கை பிறக்கும். குருவுடைய நகர்வுகள் ஜென்ம ராசியில இருந்தாலும் இந்த வருஷம் ஃபுல்லாவே பெருசாக மன உளைச்சல்கள் இருக்காது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, வேலை கிடைச்சிச்சு, அப்போ அந்த வேலையில் ஒரு சில அழுத்தங்கள் இருக்கும். ஏன்னா ஜென்ம ராசியில குரு இருக்கிறதுனால அழுத்தங்கள் கண்டிப்பாக இருக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, ரொம்ப நாளாக திருமண தடை இருக்குது அப்படின்னாக்கா இப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ஏன்னா ஏழாம் இடத்தை அவருடைய சொந்த வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால சிறப்புன்னு சொல்லலாம். முயற்சிகளுக்கு வெற்றி. குருதசை ஆரம்பிச்சிச்சு, ஆனால் குருதசையில் எனக்கு நல்லது நடக்கும்னு சொன்னாங்க, திருமணம் நடக்கும்னு சொன்னாங்க, எதுவுமே நடக்கலை அப்படின்னு கஷ்டப்படுறீங்க. அவயோக தசைகளாக இருக்கும். அந்த அவயோக தசைகளுக்கு கூட திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். ஏன்னா கொஞ்சம் போராடி பண்ணக்கூடிய சூழ்நிலை. ஒரு ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னாக்கா அந்த ஜாதகத்தில் இது எடுப்பாங்களா, இதை வந்து ஓகே சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு வரன் பிடிச்சிருக்கும். அந்த வரனுக்கு நீங்கள் காத்துட்ருக்கிற சூழ்நிலைகள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் வலியும் வேதனையும் கொடுக்கும், ஆனால் வெற்றியை கொடுக்கும். கடைசியில் உங்களுக்கு பிடிச்ச வரன் அது மாதிரியான திருமண வாய்ப்புகள் உண்டு. ஜென்மராசியில் இருக்கும்போது குரு பகவான் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் லவ் சம்மந்தப்பட்ட திருமணங்கள் அதிகமாக நடக்கும். திருமண ரீதியாக இல்லை ஒரு சில பேருக்கு லவ் வரலாம். இது மாதிரி புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு அந்த திருமணத்தில் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீரும். பிரச்சனைகள் இல்லை நல்லா இருக்குது அப்படின்னாக்கா பொருளாதாரம், வேலை வாய்ப்பு எல்லாமே நல்லா இருக்கும். குடும்ப பொருளாதாரம் எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா ஜென்மராசியில் குரு வரும்போது கொஞ்சம் நெருக்கடிகளை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும் மனசு ரீதியாக. குரு ஏழாம் பார்வையாக அவரோட வீட்டை பார்க்கறது சிறப்பு. ஆனால் பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது தொழில் வாய்ப்புகள் உண்டு. தொழில் ரீதியாக ஏற்றம் உண்டு. புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு வேலை வாய்ப்புக்கு நல்ல ஒரு முயற்சி எடுப்பீங்க இல்லையா, அந்த முயற்சிகளுக்கு வெற்றி. மூணாம் இடத்துல உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல கேது பகவான், முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான், மூணாம் இடத்துல பாவ கிரகங்கள் மறையிறது நல்லது. அந்த மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான், அந்த சூரிய பகவான் மாதம் ஒரு ராசியில் இருப்பார். அந்த நகர்வுகளை பொறுத்து உங்களுக்கு முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கும் இந்த ஆண்டு. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில், அந்த பாக்கியஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கு, சிறப்புன்னு எடுத்துக்கலாம். பூர்வீக சொத்து, தாய் தகப்பன் மூலியமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரும். நல்ல ஒரு ஏற்றம் அப்படின்னு சொல்லலாம், வேலை வாய்ப்பு ரீதியாக, பொருளாதார ரீதியாக. இது வந்து முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும். பின்னாடி வந்து கல்யாணம் ஆகாத நிறைய பேர் இருப்பாங்க, முப்பது டு முப்பத்தி ஆறுக்குள்ள இரண்டாவது திருமணம், ரொம்ப லேட்டாகி திருமணம், இது எல்லாமே திருமணத்தை கொடுத்துரும். குரு உங்கள் ராசியிலேருந்து அஞ்சாம் பார்வையை பார்க்கறது பிள்ளைகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். அதாவது குழந்தைகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். அவங்களுக்கு செலவினங்கள் கொஞ்சம் கூடுதலாக வரும் இந்த டைமில். படிப்பு செலவு ஏதோ ஒரு வகையில் செலவு. சுய தொழில் செய்கிறீங்களா, அந்த சுய தொழிலில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன் பிரச்சனை தீரும். தொழில் வாய்ப்புகள் உண்டு. புதுசாக ஒரு தொழில் தொடங்குறது எல்லாமே நடக்கும். இந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருடங்களில் சிறப்புன்னு சொல்லலாம். முப்பத்தி ஆறு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ராசிக்கு யோகாதிபதி தான். உங்களுக்கு சனி தசையால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. கடன் தொல்லைகள் இருக்கும். தொழில் ரீதியாக ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். நிறைய பார்த்தீங்கன்னாக்கா கடன் வாங்கியிருப்பீங்க, கொடுக்க முடியாமல் இருக்கும். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, அந்த பிஸ்னஸில் வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். மனசளவில் பாதிக்கப்பட்ட நபர்கள் சனி தசையில் உங்கள் சுய ஜாதகத்தில் இதே லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடியவராக வந்தாலும் அது அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுத்துட்டு வரும். இப்போ சனி பகவானுடைய நகர்வு சிறப்பு. ஜென்ம ராசியில குரு அந்த அளவுக்கு கெடுதல் பண்ணாது சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஏன்னா கேது பகவானோ ராகு பகவானோ சிறப்புன்னு சொல்லிக்கலாம். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் இருந்தால் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் தான். வேலைவாய்ப்பு ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாது. அதனால் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இப்போ கடன் பிரச்சனை இருந்துச்சுனாக்கா அந்த கடன் பிரச்சனை தீரும். உங்கள் சுய ஜாதகத்தில் தசா புத்தி சரியில்லாமல் தசை நடத்தக்கூடிய சனி பகவான் இப்போ நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். பத்தில் வரும்போது பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது சனி பகவான். கோச்சார ரீதியாக உங்களுக்கு குரு நல்லா இருக்குது, சனி பகவானும் நல்லா இருக்குது. மற்ற கோள்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக கெடுபலன் செய்யக்கூடிய அமைப்பில் இல்லை. சிறப்பான ஒரு வேலை வாய்ப்பு, பிஸ்னஸ் எல்லாம் இந்த நேரங்களில் நல்லாயிருக்கும். சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன மாதிரி தொழிலில் இருக்கிறீங்களோ அந்த தொழிலுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. வேலை வாய்ப்பில் இப்போ வந்து மாச சம்பளத்தில் இருக்கிறீங்க, ஒரு கம்பெனியில் இருக்கிறீங்க, அந்த கம்பெனியில் ப்ரொமோஷன், அப்படி இல்லைனாக்கா சம்பள உயர்வு, இது வரைக்கும் நீங்கள் எதை எதெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அது இந்த இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ஜென்ம ராசியில் குரு இருக்கிறதுனால கொஞ்சம் தடைகள் இருக்கும். அந்த தடைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு ராசியாதிபதி தசை, நாலாம் அதிபதி தசை, அதாவது சுகஸ்தானாதிபதி தசை. வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினச்சிருப்பீங்க, அந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு.
வேலையில் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் இருக்காது. அது இல்லாத தொழில் ரீதியாக இது வரைக்கும் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், அந்த நெருக்கடிகள் மாறும். வருமானம் பத்தல, ஒரு வேலை ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை அதாவது பிஸ்னஸ்ஸு, அந்த பிஸ்னஸ் எல்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். புதுசாக ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, ரொம்ப நாளாக தடையாக இருந்துச்சுன்னா அந்த இடம் வாங்குவீங்க. ஏற்கனவே ஒரு இடத்த விற்கணும், அந்த இடத்த விற்றுட்டு இன்னொரு இடம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை கடன் கொடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க. ரொம்ப நாளாக விற்கப்படாமல் இருக்கக்கூடிய இடங்கள் அதெல்லாம் விற்றுட்டு இப்போ ஒரு புது ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுகஸ்தானாதிபதி தசை அப்படின்னா புதன் தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு யோகராக வந்து அந்த லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து, அதாவது முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்கள் ஒன்றா இருக்கும். இதில் புத பகவான் அடிக்கடி போய் அஸ்தங்கமாயிடுவார். அதனால் அந்த தசை பாதிக்கப்படும். அந்த பதினேழு வருடங்கள் தசை இருக்கு இல்லையா, அதில் பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கும். அது மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் யோகம் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா சனி பகவான், பாக்கியஸ்தானாதிபதி. அவர் பத்தாம் இடத்துல இருக்காரு, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அவரே அஷ்டமாதிபதியாக வர்றதுனால ஒரு சில கஷ்டங்களை கொடுத்திருப்பார். அது சனி தசையில மட்டும்தான். ஆனால் புதன் தசையில அந்த அளவுக்கு கஷ்டங்கள் இருக்காது. நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகள் அமையக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லலாம். எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே எழுபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இப்போ உங்கள் ராசிக்கு கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல இல்லை, மூணாம் இடத்துல இருக்குது, முயற்சி ஸ்தானத்தில் இருக்குது. இப்போ உடல்நிலை தொந்தரவுகள் இருந்துச்சுனாக்கா மருத்துவ செலவுகள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா எல்லாமே கிளியர் ஆகும். கேது தசையில் ஒரு சில பேருக்கு வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே தீர்வுக்கு வரும். ஏன்னா கடந்த ஒன்றரை வருட காலமாக இந்த கேது பகவான் நாலாம் இடத்துல இருந்தது. நாலாம் இடத்துல இருக்கும்போது ஒரு சில பேருக்கு சொத்து பிரச்சனைகள் கொடுத்தது, அந்த பிரச்சனைகள் இப்போ இருக்காது. சொத்து சம்பந்த பிரச்சனைகள் கொடுத்தது, அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்காது. வழக்குகள் இருந்துச்சுனாக்கா அந்த வழக்குகளுக்கு தீர்வுக்கு வரும். எழுபத்தி ஒன்பது வயசுக்கு மேலே இருபது வருடங்கள் சுக்கரதசை. இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய தசை, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை, சிறப்புன்னு சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர் வந்து தொழில் செய்வாங்க, வேலை செய்வாங்க, இல்லைனாக்கா வீட்டில் இருப்பாங்க. இந்த தசை அப்படிங்கிறது உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு, வீட்டில் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சுபிட்சமான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஆண்டு இந்த விசுவாவசு வருஷம் அப்படிங்கிறது. உங்களுடைய உடல்நிலையில் இருக்கக்கூடிய நோய்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன், இல்லை பில்லி சூனியம் ஏவல் எதுவாக இருந்தாலும் சரி, செய்வினை கோளாறுகள், எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, மனசளவில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரும் ஆண்டு. ஏன்னா நான்கு கிரகங்கள் சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், இந்த ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும் உடல்நிலை ரீதியாக, மனசு ரீதியாக. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா மீதி மூன்று கிரகங்கள், அதாவது நிலையாக இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த வருஷத்துல நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதாந்திர கோள்களும் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு. நன்றி.